Welcome to Golden Peak channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, sbo நோட்டீஸ் போர்டில் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க நேற்று, நம்ம sbo மெம்பரை வந்து மூணு கேட்டகரியாக நம்ம பிரிக்க போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து நாளையிலேருந்து கொடுக்குறோம், ஒரு 2 to 3 டேஸில் ஸ்ப்ளிட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து நம்ம sbo போர்ட்டல்லேயே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே அவங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணோம் அப்படின்னா sboportal.org.in இந்த வெப்சைட்டில். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு காட்டும் sbo terms and condition அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு கீழே ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த கவுண்ட் வந்து எத்தனை பேர் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் ப்ரொமோஷன் டீமு, எத்தனை பேர் ரீஃபண்ட் டீம் அப்படின்றது சூஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு இந்த செகண்ட் வரைக்கும் நம்ம பார்த்துருக்க முடியும். சரிங்களா? நிறைய பேர் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் தெரியாமல் இருக்கலாம், ஒரு சிலர் வந்து மிஸ்டேக்காக ராங்காக கூட சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்கோன்ட்டு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க நம்ம டீமில். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க, பொறுமையாக ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க, நம்ம இதுதான் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்ட்டு. கன்ஃபியூஷன் இல்லாமல் இன்னும் மேக்ஸிமம் ஒரு 2 நாள் 3 நாள் இன்னையிலேருந்து நம்மளுக்கு 29th வரைக்கும் இருக்குது. ஸோ பொறுமையாக செய்யுங்க, கவனமாக செய்யுங்க. ஸோ அதே போல் ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து சேல்ஸ் டீமில் வரவங்க மட்டும். சேல்ஸ் டீம் அப்படின்னா நம்ம வந்து கூப்பன் பை பண்ணுற கான்செப்டில் யாரெல்லாம் இருக்கோமோ, அது எப்படி கூப்பன் அப்படின்றது ஃபுல் டீட்டெயில் நேற்றே சொல்லியிருப்பாங்க. என்ன ஒர்க்கு, எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறோம், எல்லா விஷயமே நோட்டீஸ் போர்டு கேட்டிருந்தால் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் வந்து மேலோட்டமாக சொல்கிறேன். ஸோ 7000 அப்படின்ட்டு நம்ம கூப்பன் ஒவ்வொரு மாதமும் கண்டினியூஸாக 3 மந்த் வாங்கணும். ஸோ நெக்ஸ்ட் மந்த் ஆகஸ்ட்டில் ஒரு 7000. எப்போ நம்ம அந்த கூப்பன் வாங்குகிறோமோ அதிலிருந்து 3 மாதத்துக்கு அப்புறம் அந்த கூப்பனை வந்து 8000க்காக நம்ம வந்து சேல்ஸ் பண்ணி பணமாக மாற்றிக்க முடியும். சரிங்களா? ஸோ அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது நான் ஆல்ரெடியே சார் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும். அப்போ என் 3 மந்த்துமே 7000 இன்ட்டு 3 21,000 நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் பே பண்ணுறேன், சேல்ஸ் டீமுக்குள்ளே நான் வரேன் அப்படின்றவங்க ஃபஸ்ட் ஆப்ஷன் இதை வந்து நம்ம டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி டிக் பண்ணிவிட்டு நம்ம கீழே சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த ஆப்ஷனை நீங்கள் அந்த கேட்டகரிக்குள்ளே போயிட முடியும். அதே போல் இல்லை சார், நான் வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ண முடியாது, அந்தளவுக்கு நம்மளுக்கு முடியாது, நான் ஃப்ரீ கான்செப்ட்லேயே not ready to buy coupon அந்த கான்செப்ட்லேயே வரேன் அப்படின்னா நீங்கள் ப்ரொமோஷன் டீமுக்குள்ளே போக முடியும். அப்போ இந்த ஆப்ஷனை நம்ம டிக் பண்ணுற மாதிரி வரும். சரிங்களா? அதை கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பணம் எதுவும் பே பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து கம்மியான அமௌண்ட் அந்த ட்ரைனிங் பீரியடில் கிடைக்கும். அது எவ்வளோன்றதும் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன அமௌண்ட் வருன்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டீஸ் போர்டை ரெஃபர் பண்ணாங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதே போல் ஒரு சிலர் வந்து நான் கூப்பனும் பர்ச்சேஸ் பண்ண முடியாது, ஃப்ரீ கான்செப்ட்லேயும் வரல, இல்லை சார் எனக்கு இந்த வேலை செட் ஆகாது, என்னால் செய்ய முடியாது அப்படின்றவங்க இந்த கடைசி ஆப்ஷன், அதாவது ரெட் கலரில் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ரீஃபண்ட் கான்செப்டில் வந்துடும். உங்களுக்கு அமௌண்ட் வந்து நீங்கள் கட்டின அமௌண்ட் என்னவோ அதுவும் நீங்கள் ஒர்க் பண்ண அமௌண்ட் எவ்வளோ இருக்கோ வேலெட்டில் அந்த ரெண்டு அமௌண்ட்டுமே டேக்ஸ் போக உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆயிரும். நீங்கள் இந்த வேலையிலேருந்து ரிலீவ் ஆகி வெளியே வந்துடலாம். ஸோ இந்த கான்செப்ட் தான். ஸோ அடுத்தடுத்து நீங்கள் வந்து அந்த ரீஃபண்டுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணணுன்ட்டு உங்களுக்கு மெயில் மூலிமா வரும். மேக்ஸிமம் 90 டேஸில் உங்களுக்கு அந்த ப்ராசஸ் முடிஞ்சு அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்துருன்ற மாதிரி உங்களுக்கு மெசேஜும் ஷோ ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ அதனால் ஃபஸ்ட் ஆப்ஷனை நான் சூஸ் பண்ண போகிறேன். ஸோ பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சப்மிட் என்ற ஆப்ஷனை நான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? சாரி, நெட் ஆன்லைனில். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி எனக்கு வந்து சப்மிட் ஆகிடுச்சு. ஸோ யார் வந்து ஒர்க் கண்டினியூ பண்ணுறோன்னு நம்ம கொடுக்குறோமோ அந்த க்ரீன் கலர் ஆப்ஷனை டச் பண்ணி ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி நமக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கோ டு டேஷ்போர்ட் கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம உள்ளே போக முடியும். ஸோ இப்படி தான் எல்லோரும் பண்ணணும். Okay, thank you.